GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேருவதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இவ்ளோ படங்கள் பண்ணிட்டே இருந்திருக்கீங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
நீங்க சொல்றீங்களே, உங்கள பத்தி ஏதாவது பேசுவாங்கல்ல, தப்பா பேசுவாங்க. ஆமா பேசுவாங்க தான். நீ சொல்லிக்கோ. நீ சொன்னா நான் கெட்டவளாயிடுவேனா?
ஜெனரலா வந்து ஒரு சேஃப்டி அப்படின்னு ஒரு விஷயம் பார்ப்பாங்க.
என்ன சேஃப்டி?
இப்போ அம்மாக்கு நீங்க இருக்கீங்க. உங்களுக்கு?
எனக்கு நானே தான். இல்ல நெறைய ஹோம்ஸ் இருக்கு.
என்ன மேம் இப்படி சொல்றீங்க?
ஒரு த்ரீ மந்த்ஸ், சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஜாலியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நேக் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. ஏன் லேட்டு? யார் அது? ஏன் ஃபோனு? எந்த ஃபோனு? இந்த ஃபோனு? இதெல்லாம் தலைவலி. அதனால அப்பா இறந்துட்டாரு. அவர் இறக்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணாரு. நான் உன்ன தனியா விட்டுட்டு போறேன்ல, உனக்கு ஒண்ணும் பண்ண முடியலல்ல. கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம்லாம் இருந்தது. இல்லாமலாம் இல்ல. எந்த பொண்ணுக்கும் இருக்கும் தான். பட் இதுல நடிக்க வந்ததுக்கு அப்புறம், ஆ அந்த நெனைப்பே அப்படியே மறைஞ்சிருச்சு. ஏன் ஒரு லாங் டெர்ம் சீரியல்ன்னு புக் ஆகல. ஃபினான்ஷியல் நீட்ஸ் ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு வீட்ல. என்ன சொல்றது? அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் நான் போனதே இல்ல. ஸோ I was really இப்போ என்னோட சொந்த வீட்ல தான் இருக்கேன். நான் அத வந்து சேல் பண்ற லெவலுக்கு கூட பேசியாச்சு.
சோ எங்க பொறந்தீங்க? எப்படி வளர்ந்தீங்க? எங்களுக்கு அத பத்தி சொல்லுங்க.
ஆ நான் பொறந்தது சென்னை தான். அது டிப்பிக்கல் கான்வென்ட் கேர்ள். லைக் ரொம்ப கன்சர்வேட்டிவ். எங்க அம்மா, அப்பாலாம் வந்து அதிகமா எங்கள ஃப்ரெண்ட்ஸோடலாம் வெளில விட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வளர்த்தாங்க எங்கள. நம்ம கல்ச்சுரல் மீட்லாம் நடக்கும் இல்லையா? அதுக்கெல்லாம் கூட போனா சீக்கிரமா வந்துடணும் வீட்டுக்கு. இந்த லேட்டா தானே முடியும் கல்ச்சுரல்ஸ்லாம். நேரா அங்கேயே வந்துட்டாரு. ஸோ நான்லாம் பயந்தே போயிட்டேன். ஏன்பா இங்க வந்திருக்கேன்னா, என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு நீ இன்னும் வீட்டுக்கு வரல? அந்த நான் வந்து அந்த மாதிரி வளர்ந்து வந்த ஒரு பொண்ணு இப்போ சினிமால இருக்கேன். ஆ நிறைய சினிமா பார்ப்பேன். நிறைய சினிமா பார்ப்பேன். என்னை வந்து சினிமா பார்த்து என்னை கெடுத்து விட்டது எங்க பாட்டி. அதாவது அம்மாவோட அம்மா. ஹோம்ஒர்க்லாம் சீக்கிரம் முடிக்கணும்னா, அதை எங்களுக்கு வந்து பிரைப் பண்ணுவாங்க. நீ சீக்கிரமா முடிச்சீன்னா சினிமா கூட்டிட்டு போவேன். அந்த மாதிரி. ஸோ அதுக்காகவே உட்காந்து வேலை மெனக்கெட்டு ஹோம்ஒர்க்லாம் சீக்கிரம் முடிப்போம். அ எங்களை சினிமா கூட்டிட்டு போவாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே சினிமா பைத்தியம்.
டீனேஜ்லலாம் வந்து எப்படி இருக்கும்? ச்சே வெளியவே விட மாட்டாங்கன்னுலாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ரொம்ப ஒண்ணும் ஃபீல் பண்ணதில்ல. ஆக்சுவலாக கொஞ்சம் ஷை டைப் தான் நானும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும்போது தான் கொஞ்சம் வேறு ஸ்கூல்ஸ்லேருந்துலாம் கேர்ள்ஸ் வருவாங்க இல்லையா? ஸோ அவங்களோட மிங்கிள் ஆகி தான் கொஞ்சம் அப்படியே வெளியே வர ஆரம்பித்தேன் நான். அது வரைக்கும் I was inside one shell only.
எவ்ளோ அழகா இருக்கீங்க. அதுவும் அந்த மச்சத்துக்கெல்லாம் வந்து ஏதாவது ஏதாவது ஒரு பாராட்டோ, ஒரு ஒரு ப்ரொபோசலோ அந்த மாரி ஏதாவது வந்துச்சா?
ப்ரப்போசலா? அதெல்லாம் நிறைய வந்துச்சு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் லெவன்த் டுவெல்த்தில் அப்போ தான் வந்துட்டு ஜெயபிரதா ஹி வச்சிரு அவங்க அவங்களுக்கு இருக்கும் இல்லையா, ஸோ அவங்கள மாதிரி கொஞ்சம் இருக்க நீ, ச ஐ மீன் ப்ரொஃபைல்லாம் பார்க்கும்போது இந்த மச்சம் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், ஏய் அவங்க என்ன அழகு, அவங்களெல்லாம் ஏன்யா கம்பேர் பண்ணுற சீப்பா அப்படின்ட்டு போயிடுவேன் நான். அந்த மாதிரி. அண்ட் ப்ளஸ் ஃபேன்ஸும் கூட யூஸ்வலாக நம்ம வெளில போனால் மேக்கப்லாம் போட்டுக்க மாட்டோம் தானே, சிம்பிளாக தானே போவோம். அப்படி வந்துட்டு அவங்களுக்கே ஒரு டவுட் வரும், நான் தானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கிட்ட வந்து பார்த்துட்டு இந்த மச்சத்தை பார்த்து ஆ இவங்க தான் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்போ தான் நானே ரியலைஸ் பண்ணேன், see how all people note பண்ணுறாங்க, எது எது நோட் பண்ணுறாங்க பாரு நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நானே ரியலைஸ் பண்ணேன்.
ப்ரப்போசல்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அந்த அந்த நாட்கள், அந்த கதைகள் பத்தி சொல்லுங்க.
நாங்கள் படித்தது கேர்ள்ஸ் ஸ்கூல் தானே. ஸோ பப்ளிக் பஸ்ஸில் தான் போயிட்டு வந்துட்டு இருப்பேன் நான். போகும்போது வரும்போதெல்லாம் அப்போவே நான் மூக்குத்தி போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்த மூக்குத்தி வச்சு கிண்டல் பண்ணி பாட்டெல்லாம் பாடுவாங்க. திடீர்னு வருவாங்க, லைனை போடுவாங்க, ஏய் நான் லைன் போடுறேன் உனக்கு அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க.
ஐயோ,
சும்மா இப்படி வந்து காலில் வந்து இப்படி ஷூஸ் வச்சு இப்படி ஒரு லைன் போட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. Okay, that was those days. நம்ப மாட்டீங்க, ரோட்டில் நடந்து போகும்போது டியூஷன் கிளாஸ்க்கு எங்கேயாவது போகும்போது கூட இப்படியே தான் போவேன் நான். குனிஞ்சு தான் இருக்கும் என் தலை, குனிஞ்சபடியே தான் போவேன் வருவேன். And I used to wear only half sarees அப்போல்லாம். சல்வாஸ் எல்லாமே வந்து நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு அப்புறம் தான் I started wearing salwars. Western அவுட்ஃபிட்ஸ்லாம் not allowed at home, very strict. Only பாவாடை தாவணி.
பாவாடை தாவணி மட்டும்னா அது, ஆனா அது ஒரு அழகு தானே.
அது ஒரு அழகு தான். பட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம அது பண்ண முடியலையேன்னு ஒரு ஃபீல் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை உனக்கு அப்படின்றவாங்க.
அதுக்கப்புறம் அந்த லெவன்த் டுவெல்த்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு ஒரு காலேஜ் போகும்போது ஒரு ஃப்ரீடம்?
காலேஜ்லாம் நான் போகல. நான் ஸ்ட்ரெயிட்டாகவே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடித்தேன். Then I did catering reception, hotel reception and book keeping. Actually எனக்கு ஏர் ஹோஸ்டஸ் ஆகணும்னு ஆசை, எனக்கு ரொம்ப ஆசை. பட் நான் ஷார்ட்டாக இருக்கிறதுனால எங்கள் அம்மா சொன்னாங்க, கண்டிப்பாக உன்னை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, எதுக்கு நீ அதை போய் அப்ளை பண்ணி உனக்கு தான் கஷ்டமாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கப்புறம் நான் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது ஏர் ஹோஸ்டஸ் பார்ப்பேன், எல்லாம் என் ஹைட்டுக்கு தான் இருக்கிறாங்க. எனக்கே கோவமாக வரும், அடா பாவிங்களா, எங்கள் அம்மா வந்து ஹைட்டு ஹைட்டுன்னு சொல்லி கடைசியில் எல்லாம் குட்டு குட்டையாக இருக்குதுங்களா எல்லாம் அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் இந்த பப்ளிக் ரிலேட்டடாக இருக்கணும் அப்படின்னு ஆசை. எவ்வளோக்கு எவ்வளோ என்னை பொத்தி பொத்தி வளர்த்தாங்களோ, I wanted to come out, I wanted to meet people. அதனால அந்த வகையில் பார்த்தீங்கன்னா hotel reception and book keeping அந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் தான் பண்ணேன் இத்தனைக்கும். அதை முடிச்சுட்டு இமீடியட்டாக ஜாப் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு I wanted to come out அப்படி. ஃபினான்ஷியல் நீட்ஸ் ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு வீட்டில், எது வந்தாலும் ஒத்துக்கலாம் அப்படின்னு. பட் அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார், இல்லை நீ வந்து லீட் ரோலாக அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். Since my father and mother both of them were dancers and dance masters in cinema. So அப்பாவுக்கு நிறைய டைரக்டர்ஸ்லாம் தெரியும். ஸோ அவர் அவர் மூலியமாக தான் நான் போய் ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்கி ஏறி இறங்கி. எனக்கு லக் இல்லை. In cinema you need luck. So I couldn't get into any lead role. So எனக்கு வந்து சின்ன சின்ன ரோல்ஸாக தான் அமைஞ்சுது. I said okay fine. ஏன்னா எனக்கு ஃபினான்ஷியல் நீட் இருக்குது. ஸோ அதுக்காகவே வந்துட்டு ஐ செட் ஓகே, எது வந்தாலும் ஓகே, அப்படியே கூட பிக்கப் ஆகலாம் இல்லையா, சான்சஸ் இருக்கு இல்லையா. ஸோ let's see, அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஓகே, இல்லையா இந்த மாதிரி நல்ல நல்ல கேரக்டர்ஸ் வந்தாலும் நம்ம பண்ணிட்டு போகலாம். அண்ட் லக்கீலி எனக்கு எல்லாமே பெரிய பெரிய பேனர்ஸ் கிடச்சிது, பெரிய பெரிய ஹீரோஸோட சிஸ்டர்ஸ், அந்த மாதிரி எல்லாமே. ஓ அப்போல்லாம் ஓடுற படத்தில் நடித்தா அது ஒரு சென்டிமெண்டலாக எல்லாரும் புக் பண்ணிடுவாங்க. She is lucky, she is in this hit film, அந்த மாதிரி தான் வந்துட்டு they used to book me in all the film.
But அது ஒரு ஒரு ஸ்மால் ஏஜ் இல்லையா? ஏன்னா ஸ்கூல் முடிச்சு ஒரு ஒரு வருஷம் தான் படிச்சிருப்போம். ஃபேமிலியோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், ஒரு ஒரு ஃபினான்ஷியலி ஒரு ஒரு ஸ்டெப் அஹெட் போகணுன்றப்போ என்ன தோணுச்சு மேம்?
Yes yes
ஏன்னா it's big ரெஸ்பான்சிபிலிட்டில.
I didn't want to sit at home. I didn't want to be a housewife. அந்த மாதிரி அந்த தாட்ஸே இல்லை அப்போது. ஏன்னா I wanted to work, I wanted to help my family financially.
இவ்வளோ படங்கள் பண்ணிட்டே இருந்திருக்கீங்க, இவங்களுக்கு கல்யாணம் ஆகலையா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நிறைய பேர் இந்த கேள்வி உங்களை கேட்டிருப்பாங்க இல்லையா?
Yeah, கேட்டாங்க, ஆஃபர்ஸும் வந்துச்சு. But only thing I didn't take it up because my family, I don't want to leave them and go. கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம்லாம் இருந்தது, இல்லாமலாம் இல்லை, எந்த பொண்ணுக்கும் இருக்கும் தான். பட் இதில் நடிக்க வந்ததுக்கப்புறம் அந்த நினைப்பே அப்படியே மறைஞ்சிருச்சு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நானே சம்பாதிச்சு அந்த மாதிரி நான் வந்து இருந்து பழகிட்டேன். இப்போது நம்ம கல்யாணம் பண்ணிட்டோன்னா அஃப்கோர்ஸ் நான் ஒன்று இந்த ஃபீல்டை விட்டுடுவேன், I won't continue.
ம்.
ஏன்னா அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வராது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே. என்னதான் இருந்தாலும் ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஜாலியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நேக் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, ஏன் லேட்டு, யார் அது, ஏன் ஃபோனு, எந்த ஃபோனு, இந்த ஃபோனு, இதெல்லாம் தலைவலி. அதனால கல்யாணம் பண்ணிட்டா ஒதுங்கிடணும். எல்லாருக்குமே வந்து அது என்ன சொல்ல, அந்த ஈகோ வந்துடும். நம்ம எங்கேயாவது அவங்க கூட வெளில போனால் ஏய் என்ன நம்மக்கிட்ட வந்து பேசினாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு அது வந்து அது ஈகோ கிளிக் ஆகும், இது எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கி இருப்பேன். ஆனால் என்ன ஆகிடும், நான் வந்து இப்போ அவர் மேலே டிபெண்ட் ஆகிடுவேன் இல்லையா? அது எனக்கு என்ன என்ன அந்த அக்செப்டன்ஸ் எனக்கு வரல, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கல.
வீட்ல அம்மா அப்பா எதுவும் ஏன்னா சும்மாவே
கேட்டாங்க கேட்டாங்க இல்லை கேட்டாங்க, அம்மாலாம் ரொம்ப கேட்டாங்க, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற, என்ன பண்ண போகிற, இப்படியே இருந்துருவியா அப்படின்லாம் கேட்டாங்க. எங்கள் அப்பா இறந்துட்டாரு. அவர் இறக்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணார், நான் உன்னை தனியாக விட்டுட்டு போகிறேன்ல, உனக்கு ஒன்றும் பண்ண முடியலல்ல அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், இல்லைப்பா பரவாயில்ல, நான் மேனேஜ் பண்ணிப்பேன். நான் அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல்லாம் பண்ணலை ஆக்சுவலாக. இன்ஃபேக்ட் இன்னும் இப்போ வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீ you took a very wise decision அப்படின்வாங்க.
கல்யாணம் பண்ணாமல் இருந்தது உ- உன்னோட புத்திசாலித்தனம், நல்ல முடிவு எடுத்திருக்க நீ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா ஜென்ரலா வந்து ஒரு சேஃப்டி அப்படின்னு ஒரு விஷயம் பார்ப்பாங்க.
என்ன சேஃப்டி? உங்களுக்கு நீங்களே தான் சேஃப்டி. எதுக்கு இன்னொருத்தர் வேணும்னு நினைக்கிறீங்க? கிடையாது. நமக்கு நாமளே சேஃப்டி தான். நம்ம நடந்துக்கிற விதம், நம்ம பழகுற விதம். இப்போ நானும் எங்கள் அம்மாவும் தான் இருக்கோம் தனியாக. அவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு தனித்தனியாக போயிட்டாங்க, சிஸ்டர்ஸ் வேறு. இப்போ ஏதாவது ஒரு ப்ராப்ளம், இப்போ எங்கள் அம்மா ஃபோன் எடுக்கலை அப்படின்னா நான் இம்மீடியட்டாக வந்து, நீங்கள் நம்ப மாட்டீங்க, காய்கறி கடைக்காரருக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கிற மீன் கடைக்காரருக்கோ நான் ஃபோனை போட்டு கொஞ்சம் போய் பார்க்குறீங்களா, அம்மா தனியாக இருக்காங்க, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னன்னு கொஞ்சம் பாருங்களேன்னு சொன்னால் இம்மீடியட்டாக போய் அட்டென்ட் பண்ணுறாங்க. See, that is the way we behave with everyone. அதுக்கு மேலே என்ன சேஃப்டி வேணும் உங்களுக்கு?
இப்போ அம்மாக்கு நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு
எனக்கு நானே தான். இல்லை நிறைய ஹோம்ஸ் இருக்குது.
என்ன மேம் இப்படி சொல்றீங்க?
So simple yeah, take take it as it is, அவ்வளோதான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பார்த்துப்பேன் என்ன. இல்லையா எவ்வளவோ ஹோம்ஸ் இப்போ நிறைய, ஐ மீன் லக்ஸுரியஸ் ஹோம்ஸ் எல்லாம் வந்திருக்கு with all amenities and facilities. இன்னும் என்ன வேணும்?
நம்ம பேசும்போது வந்து இனிஷியலி அந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்காக நான் வேலைக்கு போனேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ல இருந்து வெளியே வந்த ஒரு நாளா இருக்கலாம். இப்போ இருக்கிற லைஃப்ல ஏன் எனக்கு திருப்பி அந்த ஸ்ட்ரகிள் வருது அப்படின்னு யோசிக்கிற ஏதாவது ஒரு நாள் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு. அதெல்லாம் ஆர்டிஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே இருக்கும். அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். சத்யா சீரியல் முன்ன முடிஞ்சது. அது முடிஞ்சதுக்கப்புறம் ஈரமான ரோஜாவே முடிஞ்சது. மின்னலே மூணு சீரியல் நான் பண்ணிட்டு இருந்தேன், மூணு சேனலுக்கும், சரிங்களா? அந்த டைம் எல்லாம் ஒன்று மாற்றி ஒன்று முடியும் போது அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு. அது முடிஞ்சு அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன் நான். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒர்க்கே இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி வந்துச்சு. ஸோ அது ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அது ஒர்க் பண்ணி முடிஞ்ச உடனே பெரிய பிரேக், சுத்தமாக எனக்கு ஒர்க்கே இல்லாமல் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போது பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு வந்து திருமகள் சீரியலில் வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்காக கேட்டாங்க. அதுக்காக நான் ஒர்க் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் ஒரு சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் தான் வந்துச்சு, விஜய்லேருந்து வந்துச்சு. ஸோ இந்த ரியாலிட்டி ஷோஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஒர்க் பண்ணி கொடுத்தேன். இந்த மாதிரி தான் வந்ததே ஒழிய ஒரு லாங் டேர்ம் சீரியல்னு புக் ஆகலை. ஸோ I was really, என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் நான் போனதே இல்லை என்னோட கெரியரில். ரொம்ப கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருந்தேன். மனசு ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகி ஒரு மாதிரி பயங்கர டிப்ரெஷன் ஆகி இப்போ என்னோட சொந்த வீட்டில் தான் இருக்கேன். நான் அதை வந்து சேல் பண்ணுற லெவலுக்கு கூட பேசியாச்சு, பேசிகிட்டு இருந்தேன். சேல் பண்ணலை, நான் வந்து இப்படியே விசாரிச்சுட்டு இருந்தேன். லைக் எவ்வளோ ஆகுது, எவ்வளோ போகும், இதுக்கு அந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணணும் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியில், இல்லைன்னா வந்து நமக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் இருக்காது, இந்த மாதிரியெல்லாம் தாட்ஸ் போய் பயங்கர இதில் இருந்து அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் இப்போ இந்த ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிது. இது கூட எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு டபுள் மைண்டடாகவே இருந்தேன். இந்த ரோலை நான் அக்செப்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ரொம்ப மெச்சூர்ட் கேரக்டர், க்ரே எல்லாம் போட்டு அந்த மாதிரி கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர். சரி பரவாயில்ல, ஆர்டிஸ்ட் என்ன எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு எடு
ஸோ நீங்க சொல்லும்போது சொல்லியிருந்தீங்க, சின்ன வயசுல வந்து இந்த மாடர்ன் ட்ரெஸ்லாம் வந்து வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்கன்ட்டு. ஏதாவது ஒரு பாயிண்ட்ல வந்து நான் சம்பாதிக்கிறேன், நான் இப்போ வந்து எனக்கு பிடிச்சதான் வாங்க போறேன் அப்படின்லாம் ஏதாவது இருந்திருக்கா?
ஆ வாங்கினேன் வாங்கினேன். ஏன்னா மூவிஸில் போட வேண்டி இருக்கு இல்லையா, ஐ பாட். அப்போவும் நான் வந்துட்டு ரொம்ப அல்ட்ரா மாடர்னாலாம் ட்ரெஸ் பண்ண மாட்டேன். ஒரு ஜீன்ஸ் டிஷர்ட் கூட ரொம்ப சூஸியாக இருப்பேன். சி டிஷர்ட் போடுறதுலையுமே ஓகே போட்டேன்.
ட்ராவல் பண்ணது ரொம்ப பிடிக்கும்னு. ஸோ நிறைய ட்ராவல் பண்ணுவீங்களா மேம்? எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்களா?
எஸ் எஸ் இல்லை ட்ராவல் பண்ணியிருக்கேன்னா நம்ம வைஜி மகேந்திரன் சார் ட்ரூப்பில் இருக்கிறதுனால அவரோட ட்ராமாஸ் எல்லாமே வந்து அப்ராடில் போடுவார். ஸோ அந்த வகையில் நான் வந்து நிறைய ஊர் போயிருக்கேன். யூஎஸ் போயிருக்கேன், லண்டன் போயிருக்கேன், யூரோப்பில் போய் யூரோப் போயிருக்கோம், அப்புறம் மலேசியா, சிங்கப்பூர் போயிருக்கோம், ஸ்ரீலங்கா போயிருக்கோம்.
எனக்கு வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போனா அங்க சாப்பிடுற ஃபுட்டு தான் ட்ரை பண்ணுவேன்னு சொல்லிட்டு, அப்படி ஏதாவது வியர்டா இல்லை ரொம்ப டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணிருக்கீங்களா?
எஸ் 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 மலேசியாவில் வந்துட்டு ரியல் சைனீஸ் ஃபுட் கிடைக்கும். ரியல் சைனீஸ் ஃபுட், அதாவது அந்த ஊர் சைனீஸ் ரைஸ் வச்சு குக் பண்ணுவாங்க. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் அது. அது மாதிரி யூஎஸில் வந்துட்டு ஒரு மெக்சிகன் ரெஸ்டாரண்ட் போனோம். அங்கே போயிட்டு சரி அங்கே ஸ்பைஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டோம். ஆர்டர் பண்ணி பார்த்தாச்சுன்னா அவங்க ஊரில் ஸ்பைசின்னா அது அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை அதில். நான் அவங்க கிட்ட கெஞ்சுறேன், you have chillies, green chillies அப்படின்னு கேட்குறேன். வாட்? அவங்களுக்கு புரியல. பெப்பர் பெப்பர் அப்படின்னு பெப்பரை கொண்டாந்து வைக்கிறாங்க. அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லை, சாப்பிட்டு வந்தோம் அந்த மாதிரி. அண்ட் அங்கே வந்து பீஸாஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ராடில் பீஸாஸ், தாய்லாந்தில் கிராப்ஸ் ரொம்ப பிடிக்குங்க. சான்ஸே இல்லை, கிராப்ஸ் செமையாக இருக்கும் அங்கே.
எப்படி நம்ம ஊர் மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களா இல்ல?
இல்லை அவங்க மசாலாவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்ல ஃப்ளெஷியான கிராப்ஸு சூப்பராக இருக்கும். அங்கே வந்துட்டு நிஜமாவே ரோட் சைடில் சாப்பிட்டேன். ஆம்லெட் போட்டு தருவாங்க. எப்படி தெரியுமா, அப்படியே ஃப்ளஃபியாக இருக்கும். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இவ்வளோ பெருசுக்கு வரும் அது, நல்லா ஃப்ளஃபியாக. அது கூட அந்த தாய் சூப்பு அமேசிங்காக இருக்குங்க. அந்த ரெண்டு காம்பினேஷனும்.
ஆஹா, நீங்க சொல்லும் போதே நல்லா இருக்கே. நீங்க சமைப்பீங்களா?
ஆ சமைப்பேன்.
சூப்பர். நீங்க செய்யறதுலயே உங்களுக்கு ஃபேவரட் டிஷ் எது?
எனக்கு பிரியாணி பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஃப்ரைட் ரைஸ் நல்லா பண்ணுவேன். Chicken sixty five, prawn sixty five, fish fingers, cutlets, kebabs எல்லாமே non veg.
நாங்க ஒரு நாள் வரோம்.
Definitely please do come.
சினிமாலையுமே வந்துட்டு ஒரு சிஸ்டரு, அண்ணி, எஸ்பெஷலி சின்ன தம்பி, அந்த வயசே இல்லாம ஒரு ஓல்டு கேரக்டர் பண்ணும்போது அந்த நாட்கள் யோசிச்சிருக்கீங்களா, ஏன் இவ்வளோ வயசான ரோல்?
ஆமாம், எனக்கு அதுதான் சொல்கிறேனே, அப்படியே அமைஞ்சிருச்சு. எனக்கு கொஞ்சம் நெகட்டிவாக பேசுறது பிடிக்காது எப்போவுமே. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சொல்லுவாங்க, நான் நான் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் பேசுவேன். நல்லா இருப்பீங்க, நல்லா நடக்கும், அதுதான் வருமே. ஐய நீ இதெல்லாம் சரிப்பட்டே வராது, ஐய அப்படிலாம் வரவே வராது என் வாயில். கீழே என் ஃப்ரெண்ட்ஸும் அப்படி தான் சொல்லுவாங்க, இவகிட்ட மட்டும் அந்த பாசிட்டிவ் இருக்குது அப்படின்வாங்க. பேசுகிறவங்களையும் நான் திட்டுவேன், ஏன் அப்படி சொல்றீங்க, அது சீக்கிரம் முடிஞ்சிருப்பா, அந்த சீரியல்லாம் இழுத்து மூடிடுவாங்க. ஏய் ஏன் அப்படி சொல்கிறீங்க, அதில் எத்தனை பேரோட லைஃப் இருக்குது தெரியுமா அப்படின்லாம் அந்த மாதிரி நான் ஐ நான் சண்டை போட்டிருக்கேன் அவங்கக்கிட்ட. அந்த மாதிரி பேசாதீங்க, அவங்க அது முடியணும்னு இருந்தால் முடிய போகுது, அதை விட்டுடுங்க, அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன்.
நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இப்போ தனியா இருக்காங்க, இல்ல வெறும் அம்மா மட்டும்தான் இருக்காங்க, ஈஸியா ஏமாத்திடலாம் அப்படின்லாம் வந்து யாராவது கேட்டிருக்காங்களா?
கொஞ்சம் ஆமாம், என்னை ஏமாத்திடுவாங்க. நான் கொஞ்சம் சென்டிமெண்டல் இடியட், கொஞ்சம் அப்படியே இலகிடுவேன். யாராவது கேட்டாங்கன்னா எங்கள் அம்மா அதுதான் திட்டிகிட்டே இருப்பாங்க, நீ எல்லாரையும் நம்பு எல்லாரையும் நம்பு அப்படின்வாங்க. போ அப்படின்றேன்.
ஏமாத்தின நாட்கள் அது ஏதாவது சொல்ல முடியுமா?
சம்டைம்ஸ் என்னை வந்து உருகி உருகி பேசுவாங்கல்ல, அதில் ஏமாறுறது தானே. இப்போதான் வந்துட்டு அதெல்லாம் ரியலைஸ் பண்ணுறேன், இல்லை கொஞ்சம் அடக்கி வாசி அடக்கி வாசி, டக்குன்னு எல்லாருக்கும் எல்லாமே பண்ணிடாத அப்படின்னு. கோவிட் டைமில் பாவம் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணேன். அப்போது என் எனக்கு கடவுள் ஓரளவுக்கு அந்த மூணு ப்ராஜெக்ட் இருந்ததுனால so I have I was sufficient. என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணேன், பண்ணாமலாம் இல்லை. அதே அட்வான்டேஜை எடுத்து கேட்க ஆரம்பிச்சிட்டே இருந்தாங்களா, ஸோ அது நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன்.
காசா?
ஏன்னா இப்போ ரீசெண்டாக என்னாலே நானே யார்கிட்டயாவது கேட்கணும் அப்படின்ற நிலமையில இருந்தேன். ஐ கோன்ட் ஹெல்ப் நிறைய பேரை.
கேட்டோடனே கொடுத்துருவீங்களா?
ஜென்யூனாக இருந்தால் கொடுப்பேன். அவங்க பேசும்போது என்ன சொல்ல முடியும், கேட்குறாங்கல்ல பாவம், இதுக்கு இல்லை வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லும்போது கஷ்டமாக இருக்குது நமக்கே. சின்ன சின்ன ஹெல்ப் தான், ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் பண்ணதில்லை.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா, ஸ்பின்ஸ்டா இருக்காங்க, முப்பது வயசு தாண்டுது முப்பது வயசு தாண்டுது அப்படின்னா அவங்கள பத்தி ஈஸியா தப்பா பேசிடுவாங்க. இவ வந்து யார்ட்டையாவது ஏமாந்துருப்பா, இல்ல வந்து லவ் ஃபெயிலியர் இருக்கும், அந்த மாதிரியான வார்த்தைகள் கேட்டிருக்கீங்களா?
யாரை பற்றி தான் தப்பாக பேசல, அதுவும் முக்கியமாக சினிமாவில் இருக்கிறவங்கள பற்றி தப்பாக பேசாமல் இருந்தால் தான் அதிசயம். அதெல்லாம் கேர் பண்ணவே கூடாது. நம்ம லைஃபு, நமக்கு பசிச்சா நம்ம தான் சாப்பிடணும், அவங்களா வந்து சாப்பிட போகிறாங்க இல்லை இல்லை. நம்மளுக்கு நமக்கு வலிச்சா நம்ம தான் மருந்து போட்டுக்கணும், அவங்கள தாங்கிக்க போகிறாங்க இல்லையே அந்த வலியை. Just don't care. என்ன பேசினாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருக்கணும்.
உங்களை தாண்டி அதை உங்க அம்மாவை அஃபெக்ட் பண்ண விட்டுருக்கீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது. எங்கள் அம்மா வரைக்கும் கொண்டு வந்தா தானே,
So much. நீங்களே ஹேண்டில் பண்ணி விட்டுறது.
ஹேண்டிலே பண்ணுறது இல்லையே. நீ சொல்லிக்கோ, நீ சொன்னா நான் கெட்டவள் ஆயிடுவேனா? நீங்க சொல்றீங்களே உங்களை பத்தி ஏதாவது பேசுவாங்கல்ல, தப்பா பேசுவாங்க. ஆமா பேசுவாங்க தான், யார் இல்லைன்னு சொன்னாங்க? எது வேணாலும் பேசிக்கிட்டோம். I don't care, I know what I am.
ரொம்ப ரொம்ப நன்றி ma'am. Thank you so much.
Thank you so much.
GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேருவதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.